Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம 6th standard, 7th and 8த்தோட கலைச்சொற்கள் படிச்சாச்சு. வீடியோ வந்து நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல கலைச்சொற்கள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். அதுல போனீங்கன்னா நீங்க பாத்துடலாம். அதை படிச்சு முடிச்சுட்டு 9th, 10th and 11th படிங்க. ஓகேவா? நம்மளோட சிலபஸ்ல அலகு 4 அண்டு அலகு 6 ரெண்டுமே கலைச்சொற்கள் பத்தி தான். ஸோ மொத்தம் 15 கொஸ்டின்ஸ் கலைச்சொற்கள்ல இருந்து வரப்போகுது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் 9th ஸ்டாண்டர்ட்ல உள்ள கலைச்சொற்கள். மார்பீம் உருபன், ஃபோனீம் ஒலியன், கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், லெக்சிகன் பேரகராதி, கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம், டிராபிக்கல் ஜோன் வெப்ப மண்டலம், எக்ஸ்கவேஷன் அகழாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோ ஸ்டோன் நடுகல், கல்ச்சரல் சிம்பல் பண்பாட்டு குறியீடு, எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்புச் சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு, லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி, மிசைல் ஏவுகணை, நாட்டிக்கல் மைல் கடல் மைல், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம், டவுன்லோட் பதிவிறக்கம், பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பயணியர் பெயர் பதிவு, எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள், சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, வாலண்டியர் தன்னார்வலர், செலைன் சாயில் களர் நிலம், சென்டென்ஸ் சொற்றொடர், கேவ் டெம்பிள் குடைவரை கோயில், ட்ரெஷரி கருவூலம், ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர், மெலடி மெல்லிசை, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம், காம்பினேஷன் புணர்ச்சி, இந்தியன் நேஷனல் ஆர்மி இந்திய தேசிய இராணுவம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம், கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை, சுகர்கேன் ஜூஸ் கரும்புச்சாறு, வெஜிடபிள் ஜூஸ் காய்கறி வடிச்சாறு, ரிஃபார்மிங் the letters எழுத்து சீர்திருத்தம், ஃபாண்ட் எழுத்துரு, பிலாசபி மெய்யியல், சிலபிள் அசை, ரைம் இயைபுத்தொடை, ஹியூமேன் மனிதம், பர்சனாலிட்டி ஆளுமை.
கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டுக் கழகம். ஃப்ரீ வேர்ஸ் கட்டிலா கவிதை அல்லது வசன கவிதை. சிமிலி உவமை அணி. மெட்டஃபர் உருவக அணி. டெண்டர் கோகனட் இளநீர். மோட் அகழி. எஸ்டுவரிஸ் கழிமுகங்கள். லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம். போர்ட்ஸ் துறைமுகங்கள். ரெஸ்லிங் மற்போர். ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். ஸோ இது எல்லாமே நியூ புக் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல உள்ள கலைச்சொற்கள். ஓகேவா? அடுத்து 10th standard பார்ப்போம். வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய் எழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்டோம் புயல், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, டொர்னேடோ சூறாவளி, சீ பிரீஸ் கடல் காற்று, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, will wind சுழல் காற்று, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், நேனோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், அல்ட்ராவயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், எம்ப்ளம் சின்னம், இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு, சிம்பாலிசம் குறியீட்டியல், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், மித் தொன்மம், கன்சுலேட் துணை தூதரகம், கில்ட் வணிக குழு, பேட்டன்ட் காப்புரிமை, இரிகேஷன் பாசனம், டாக்குமெண்ட் ஆவணம், டெரிட்டரி நிலப்பகுதி, பிலீஃப் நம்பிக்கை, பிலாசபர் மெய்யியலாளர், ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம்.
ஹியூமானிசம் மனித நேயம். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கேபினட் அமைச்சரவை. கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். ஓகேவா? ஸோ இதோட 10th standard முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 11th standard பார்ப்போம். ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல். ஜேர்னலிஸ்ட் இதழாளர். ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர். புக் ரிவ்யூ புத்தக மதிப்புரை. மைக்ரேஷன் புலம்பெயர்தல். பிலாசபர் தத்துவ ஞானி. ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை வேளாண்மை. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மதிப்பு கூட்டு பொருள். கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வேதி உரங்கள். ரூட் நோட்ஸ் வேர் முடிச்சுகள். ஷெல் சீட்ஸ் ஒட்டு விதை. வீவர் பேர்ட் தூக்கணாங்குருவி. ஃபார்ம்யார்டு மேன்யூர் தொழு உரம். ஹார்வெஸ்டிங் அறுவடை. எத்னிக் குரூப் இனக்குழு. ப்ரிஃபிக்ஸ் முன்னொட்டு. எர்த் என்விரான்மெண்ட் புவிச்சூழல். சஃபிக்ஸ் பின்னொட்டு. எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி. கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் பண்பாட்டு கூறுகள். டிரான்ஸ்மிட்டர் கடத்தி. பான்கிரியாஸ் கணையம். இன்சுலின் கணைய சுரப்பு நீர். அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் பண்பாட்டு மென்பொருள். கேட்டலிஸ்ட் வினையூக்கி. ஸ்பைனல் கார்டு முதுகுத்தண்டு. ஜீன் மரபணு. எண்டோக்ரின் கிளாண்ட் நாளமில்லா சுரப்பி. லிங்குவிஸ்டிக் சைக்காலஜிஸ்ட் உளவியல் மொழியியலாளர். ரிலீஜியன் சமயம். மெடிசின் மருந்து. பிலாசபி தத்துவம். சயின்ஸ் அறிவியல். ஐடல்ஸ் சிலைகள். எஜுகேஷன் கமிட்டி கல்விக்குழு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு. கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி. ஆன்செஸ்டர் மூதாதையர். வேல்யூ எஜுகேஷன் மதிப்பு கல்வி. மென்டல் எபிலிட்டிஸ் மன ஆற்றல். டாக்குமெண்ட் ஆவணம். பேக்வாட்டர் உப்பங்கழி. அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். இன்வேஷன் படையெடுப்பு. கல்ச்சர் பண்பாடு. செயிலர் மாலுமி. ஸ்மார்ட் போன் திறன்பேசி. டச் ஸ்கிரீன் தொடுதிரை.
பக் பிழை. கேசட் அரசிதழ். டெஸ்பேச் அனுப்புகை. சப்சிடி மானியம். சீலிங் உச்சவரம்பு. சர்க்குலர் சுற்றறிக்கை. சப் ஜூனியர் மிக இளையோர். சூப்பர் சீனியர் மேல் மூத்தோர். கேரம் நாலாங்குழி ஆட்டம். சேல்ஸ் டாக்ஸ் விற்பனை வரி. கஸ்டமர் வாடிக்கையாளர். கன்சியூமர் நுகர்வோர். அக்கவுண்ட் பற்று வரவு கணக்கு. ரெஃபரி நடுவர். லைப்ரரி நூலகம். லைப்ரேரியன் நூலகர். லைப்ரரி சயின்ஸ் நூலக அறிவியல். ஃபைன் ஆர்ட்ஸ் நுண்கலைகள். கிரெயின் வேர்ஹவுஸ் தானிய கிடங்கு. டாக்குமெண்ட்ரி ஆவணப்படம். இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப் கல்வெட்டு. மித் தொன்மம். டிசாஸ்டர் பேரழிவு. ஸ்ட்ராட்டஜிஸ் உத்திகள். ஈக்குவாலிட்டி சமத்துவம். ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கம். டிபேட் பட்டிமன்றம். மல்டிபிள் பர்சனாலிட்டி பன்முக ஆளுமை. சுடோனிம் புனைப்பெயர். சோல் ஆன்மா. விஸ்டம் அறிவு. சித்தா மெடிசின் சித்த மருத்துவம். இல்யூஷன் மாயை. ட்ராஜடி துன்பம். ஹானர் மாண்பு. பங்க்சுவேஷன் மார்க்ஸ் நிறுத்தற்குறிகள். எர்த்வார்ம் நாங்கூல் புழு. அவேர்னஸ் விழிப்புணர்வு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். டாக்டர் ஆஃப் பிலாசபி முனைவர் பட்டம். மெட்டீரியலிசம் பொருள் முதல்வாதம். ஸோ அவ்வளோதான், நம்ம இதோட 9th, 10th and 11தோட கலைச்சொற்கள் முடிச்சாச்சு. அடுத்த கிளாஸ்ல 12th அப்புறம் சிறப்பு தமிழ்கள்லையும் நிறைய வந்து கலைச்சொற்கள் இருக்கு, அதுவும் சேர்த்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பாத்துருவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஒரு ஒரு டாபிக்கும் தனித்தனியா கலைச்சொற்கள் படிக்கணும். ஓகே, ஸோ கலைச்சொற்கள் ரொம்ப முக்கியம். 15 கொஸ்டின்ஸ் வரப்போகுது இந்த டாபிக்ல இருந்து. நல்லா படிச்சிருங்க. இந்த வீக் எண்டில் கண்டிப்பா வந்து டெஸ்ட்ல கலைச்சொற்களும் இருக்கும். ஸோ நல்லா படிங்க, ஃபுல் மார்க் வாங்கணும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.